Sajith Premadasa அவர்கள் கடந்த காலங்களிலே அவர் வீடமைப்பு கலாச்சார அமைச்சராக எல்லாம் இருந்தார். அவர் கலாச்சார அமைச்சராக இருக்கும் போதுதான் வடக்கு கிழக்கிலே 1000 விகாரைகள் கொண்டு வருவதாக தீர்மானங்கள் கொடுக்கப்பட்டன. நாங்கள் ஆதரவு கொடுத்தபடினால் தான் அவர்கள் ஆட்சிக்கு வர முடிந்தது. சஜித் பிரேமதாசா வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சராக வர முடிஞ்சது. ஆகையால் வீடுகள் சிலவற்றை எங்கள் மக்களுக்கு வழங்கினார்கள் எங்களது கோரிக்கை. ஆனால் வீடு வழங்குகின்ற இடத்திற்கு போனால்தான் எல்லாம் தெரியும். அங்கு அவரே மக்களிடம் அதற்கான ஆவணங்களை வழங்குவதிலே மும்முரமாக நின்றார். வீடமைப்பு நடவடிக்கை நடைபெறும் போது அவர் வருகின்ற நிலைமை வேறு, அவர் அவரது அலுவலகத்தில் இருக்கும் போது இருக்கும் நிலை வேறு. அவர் வீடமைப்பு அமைச்சராக இருக்கும் போது அவரது அலுவலகத்திற்கு நல்லாட்சி காலத்தில் நாங்கள் சென்றால் எங்களை அவர் எங்களுக்கு தார மரியாதையை அங்கு பார்க்கும் போது நாங்கள் வெளியில் சொல்ல முடியாது. அவரது துணைவர்களை அனுப்பி எங்களது விடயங்களை பாருங்கள் என்று சொல்லுவார். அங்கு அவரது நிலைமை வேறாக இருந்தது. ஏன் அங்கு அமைச்சராக இருந்தார் அவரது அலுவலகத்தில். ஆகவே இந்த நிலையில் இருப்பவர் ஜனாதிபதியாக கதிரையில் அமர்ந்தால் என்ன நிலைமை? எங்களது நாங்கள் ஆதரவு கொடுத்து நல்லாட்சி கொண்டு ஆட்சிக்கு அவரை அமர்த்திய போது அவரது அலுவலகத்திலே சென்ற போது எங்களோடு அழைத்து எங்களோடு வைத்து பேசி எங்களது பிரச்சனைகளை தீர்க்க முடியாதவராக இருக்கின்ற ஒருவர் ஜனாதிபதியாக வந்தாராயிருந்தால் இந்த தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்ப்பாரா?